டாஸ்மாக் வழக்கில் ஒரு அதிரடி திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது நண்பர்களே. Breaking news, breaking news, breaking news. Yes, உச்ச நீதிமன்றம் பொலிச்சு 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 பொலிச்சுன்னு அடிச்சிருக்குது. யார? அமலாக்கத்துறைய வச்சு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி செஞ்சிருக்கிறாங்க. கேட்ட கேள்வி எல்லாம் அப்படி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பாஜக உண்மையிலே பாஜக மானசனா தான் நாண்டுகிட்டு சாகணும், மானம் இருந்தா. ஏன்னா அந்த கேள்வியை கேட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றம். நான் எப்பவும் இந்த லாங்குவேஜ்ல பேச மாட்டேன், உங்களுக்கு தெரியும். ஏன் இன்னைக்கு அப்படி சொல்றேன்னா, அந்த பாடு படுத்துச்சு அமலாக்கத்துறை. பாஜக வந்து அமலாக்கத்துறையை பயன்படுத்தி படுத்தின பாடு இருக்குல்ல, இன்னைக்கு டெல்லியில் உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறையை எச்சரித்திருக்கிறது. நீங்கள் எல்லையை மீறிவிட்டீர்கள், உங்க எல்லையை தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க என்று கேட்டு டாஸ்மாக் வழக்கு விசாரணைக்கு அமலாக்கத்துறைக்கு தடை விதித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இதுல என்ன நமக்கு கூடுதல் பெருமை, தமிழ் கேள்விக்கு என்ன பெருமை, Tamil Kelvi சொந்தங்களுக்கு என்ன பெருமைன்னு கேட்டீங்கன்னா, நான் தான் மிகுந்த பணிவோடு சொல்லிக்கிறேன், மகிழ்ச்சியோடு சொல்லிக்கிறேன், முதன் முதலில் இதை எடுத்து பேசியது தமிழ் கேள்வியில நான் தான். ரொம்ப தெளிவா 1000 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி அடிச்சு விட்டுட்டு போனான் அண்ணாமலை. நான் தான் ஆதாரங்களோடு பேசினேன். முதலமைச்சர் கூட அதை வந்து குறிப்பிட்டு பாராட்டியதை நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். மொத்தம் 41 FIR, மொத்தம் 41 FIR. இந்த 41 FIR வச்சுட்டு தான் அமலாக்கத்துறை உள்ள வந்து அமலாக்கத்துறை இந்த ஆட்டம் ஆடுது. அந்த 41 FIR பத்தி விரிவா ஏற்கனவே பேசியிருந்தேன். இன்னைக்கு நாம உச்ச நீதிமன்றம் ஒரு தடை விதித்திருக்கக்கூடிய நிலையில் உச்ச நீதிமன்றம் என்ன கேள்வி எழுப்பியிருக்கிறது? நாம முதன் முதல்ல இதை நாம தான் வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தோம். அப்பொழுது என்ன சொன்னோம், அதற்கான சான்று என்ன, அதற்கான எவிடன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். FIR நம்பரோட நான் உங்களுக்கு சொல்றேன். இதை அனைத்தையும் விரிவாக இன்னைக்கு இந்த வீடியோவில் பேசியிருக்கின்றோம். மிக மிக முக்கியமான வீடியோ நண்பர்களே. அமலாக்கத்துறைக்கு இது ஒரு செருப்பட்டி சம்மட்டி அடி. சோ மகிழ்ச்சியோடு வீடியோக்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்துல சோதனை நடந்துச்சு. அது உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதனுடைய இயக்குனர் IAS officer Visakan அவர்கள் வீட்டுல அவர் அலுவலகத்துல எல்லாம் போய் சோதனை பண்ணி அவர் வந்து கொஞ்சம் வாட்ஸ்அப் சார்ட் எல்லாம் பிரிண்ட் எடுத்து வச்சு அதெல்லாம் கிழிச்சு வீட்டுல பக்கத்துல போட்டிருந்தாரு. அதுவும் தெரியற மாதிரி கிழிச்சாராம். எப்படி அந்த அது முக்கியமான தகவல்லாம் தெரியற மாதிரி. முதல்ல நான் கேக்குறேன், நீங்க பாக்குற எல்லாரும் உங்களுக்கு வர்ற வாட்ஸ்அப் சார்ட் எல்லாம் நீங்க பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அதுவும் கலர் பிரிண்ட் போட்டு பத்திரமா வச்சிருக்கீங்க. அதுவும் அமலாக்கத்துறை எல்லாம் விசாரிக்கிறதுன்னு வைங்க, அமலாக்கத்துறை கண்ணில் படுற மாதிரி அந்த முக்கியமான தகவல் தெரியற மாதிரி கிழிச்சு ஒருத்தர் போடுவாரா? இப்படி எல்லாம் போட்டு IAS officer Visakan அவர்களையும் கடும் நெருக்கடிக்கு உட்படுத்தி உடனே கொஞ்சம் பத்திரிகைகள் அப்ரூவராக மாறுகிறார் விசாகன், செந்தில் பாலாஜி அவ்வளவுதான், இப்படிலாம் சில பத்திரிகைகள், ரைட், இதெல்லாம் பண்ணாங்க. இப்போ அந்த அமலாக்கத்துறை வழக்குனா என்ன சார், என்னதான் சார் அமலாக்கத்துறையில பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, Tamil Kelvi சொந்தங்கள் தொடர்ச்சியா Tamil Kelvi பார்ப்பவர்களுக்கு இந்த அரசியல் தெரியும். இருந்தாலும் நான் லேசா ரீகால் பண்றேன், புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்காக சுருக்கமா அதை சொல்லிடுவோம். சார் என்னன்னா சார், டாஸ்மாக் கடைகள்ல நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட ஆங்காங்கே அதிகமாக விலையை கொடுத்து வாங்குறாங்க, அல்லது டாஸ்மாக் கடைகளில் முறைகேடு நடக்கிறது என்று லஞ்ச ஒழிப்பு காவல்துறைக்கு புகார் வரும் இல்லையா? அல்லது அவங்களாவே தகவல் தெரிஞ்சு போவாங்க. இப்படி அஇஅதிமுக ஆட்சி காலத்துல டாஸ்மாக் அலுவலர்கள் மீது அல்லது அங்கிருக்கக்கூடிய அடுத்த கட்ட நிர்வாகிகள், அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் மீது இவங்க என்ன செய்யறாங்க, போய் டாஸ்மாக் கடைகள்ல சோதனை நடத்தி அந்த சோதனையின் அடிப்படையில மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறை எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க சார். ரைட்டா? யார் மேல? மாநில, இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுது. மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறை நீங்க என்ன செய்றீங்க, லஞ்சம் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அங்க வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள் அதிகாரிகளுக்கு எதிராக எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. அப்படி அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களினுடைய எண்ணிக்கை 30க்கு மேல, 34 எஃப்ஐஆர் சரிங்களா? 34 எஃப்ஐஆர் அதிமுக ஆட்சி காலத்துல ஃபைல் பண்ணப்படுது. ரைட். நான் டேட்டோடய சொல்றேன். ஒரு உதாரணத்துக்கு 3/6/2019, ரைட், சென்னை சிட்டி 1, அதுல ஒரு இது சார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 3/7/2019 சென்னை சிட்டி 1. இப்படி வேலூர், அப்படி வேலூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா 8/3/2018 வெள்ளூர்ல, 29/10/2018, 8/3/2018, 29/10/2018, 30/10/2020, இதெல்லாம் வெள்ளூர்ல. இப்படி வெள்ளூர், கடலூர், விழுப்புரம், சென்னை சிட்டி, இப்படி தமிழ்நாட்டு முழுவதும் 34 இடங்களில் அஇஅதிமுக ஆட்சி காலத்துல எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு 7 இடங்களில் இதே மாதிரி சோதனை நடத்தி முறைகேடுகள் நடந்திருப்பதாக சொல்லி ஒரு 7 இடங்கள்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. ரைட். மொத்தம் 41 எஃப்ஐஆர். இந்த 41 எஃப்ஐஆரையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு வந்து அமலாக்கத்துறை என்ன பண்ணுது, இதுல பல்லாயிரம் கோடி முறைகேடு நடந்திருக்குது. அதாவது தனித்தனியா கடலூர்ல ஒண்ணு நடக்கும், தூத்துக்குடியில ஒண்ணு நடக்கும், இது எல்லாத்தையும் ஒண்ணு ஆக்கி இத்தனைக்கும் செந்தில் பாலாஜி பொறுப்பு, செந்தில் பாலாஜி அமைச்சரா ஆக்குனதுனால இத்தனைக்கும் ஸ்டாலின் தான் பொறுப்புன்னு சொல்லி நேரா கொண்டு வந்து ஸ்டாலின் வரைக்கும் இந்த பிரச்சனையை கொண்டு வந்து அவங்க கவர்மெண்ட்ல நடக்கிற தப்ப அவங்க கவர்மெண்ட்ல அவங்களே லஞ்ச ஒழிப்பு காவல்துறையை வச்சு விசாரணை நடத்தி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் தான் கையில எடுத்துக்கிட்டு நீ விசாரிக்காத நான் விசாரிக்கிறேன்னு வந்து யாரு விசாரணை நடத்த உத்தரவிட்டார்களோ, யாரு காவல்துறையை வைத்து லஞ்ச ஒழிப்பு காவல்துறையை வைத்து சோதனை நடத்த உத்தரவிட்டார்களோ அவர்களையும் சேர்த்து குற்றவாளி கூண்டில் ஏற்ற வந்தது யாரு? அமலாக்கத்துறை. உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப கூட அஇஅதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட 34 எஃப்ஐஆர்களை பத்தி பாஜக இருக்கிற எந்த மானஸ்தனும் பேசல, அமலாக்கத்துறை அதிகாரிகளும் பேசல.
அண்ணாமலையும் பேசல, இப்ப இருக்கிற நயினார் நாகேந்திரனும் பேசல, மோடி அமித்ஷா ஊழலை ஒழிக்க வந்த மோடி அமித்ஷா பேசுவாங்களா அவங்களும் பேசல. அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட அந்த 34 எஃப்ஐஆரையும் சேர்த்து வச்சு செந்தில் பாலாஜியை கேள்வி எழுப்பினார்கள். அமலாக்கத்துறை அதிகாரிகளை எல்லாம் சோதனைக்கு உட்படுத்தினார்கள். கடைசியா ஸ்டாலின் போய் நிக்கலாம்னு நினைச்சாங்க. இதை நான் விரிவாக எடுத்து வைத்து வீடியோ பதிவேற்று மக்களுக்கு இந்த உண்மையை நான் சொன்னேன். இப்ப சார் அதிகாரிகள் எல்லாம் போய் சோதனை பண்ணி இது என்ன சார் இது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுறாங்க. அதாவது இந்த அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு தடை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போகுது. சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அமலாக்கத்துறைக்கு நீங்க பூரண முழுமையான ஒத்துழைப்பை கொடுங்க, அவங்க விசாரணை நடத்தட்டும்ட்டாங்க. இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு. யாரு? தமிழ்நாடு அரசு. போய் தமிழ்நாடு அரசு போகும்போது கபில் சிபல், மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் ஆஜராகி வாதிடுகிறார். அப்ப அவர் கேள்வி எழுப்புகிறார். அவர் நம்ம சொன்ன இந்த டீடைல்ஸ் எல்லாம் அவர் கோர்ட்ல சொல்லியிருக்கிறார். 41 எஃப்ஐஆர்ங்கிறத அவர் கரெக்டா சொல்றார். இந்த 41 எஃப்ஐஆரின் அடிப்படையில் இடிக்கு இங்க என்ன வேலை உள்ள வர்றதுக்கு? இது மாநில அரசே விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. இடிக்கு அமலாக்கத்துறைக்கு இதுல என்ன வேலை அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழுப்பிட்டு ரொம்ப லாஜிக்கான ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. சார், அதிகாரிகள் அல்லது தனிப்பட்ட நபர்கள் செய்த தவறுகளுக்கு ஒரு இன்ஸ்டிடியூஷனை, ஒரு அமைப்பை மொத்தமாக நீங்கள் குற்றவாளி கூண்டில் ஏற்றி அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் குற்றவாளிகள் என்பது போல சித்தரிப்பது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சுட்டாங்க. இந்த கேள்வி வாதம் முன்வைக்கப்பட்ட போது உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக தற்போது பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திரு கவாய் அவர்கள் கொண்ட அமர்வுல தான் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அவர் இந்த வாதங்களை எல்லாம் கேட்டு கொதித்து போய் அமலாக்கத்துறைய சம்மட்டி அடி அடிச்சிருக்கிறார். சம்மட்டி அடி அடிச்சிருக்கிறார் கவாய். அவர் கேட்கிறாரு, அவர் எழுப்பக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? அப்பந்தான் அவர் கேட்கிறார், எக்ஸ்கியூஸ் மீ அமலாக்கத்துறையே நல்லா கேட்டுக்குங்க, தனி நபர்கள் செய்த தவறுக்கு ஒரு கார்பரேஷனை, ஒரு ஒட்டுமொத்த நிறுவனத்தை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? You are crossing your limit. நீங்கள் உங்கள் எல்லையை தாண்டி விட்டீர்கள். தனி நபர்களின் மீது ஏற்கனவே எஃப்ஐஆர் ஃபைல் செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது அமலாக்கத்துறைக்கு அங்கு என்ன வேலை? தனி மனிதர்கள் செய்த தவறுக்கு நீங்க ஒரு அமைப்பையே குற்றவாளி என்று சொல்வீர்களா? என்ன அடிப்படையில் தவறு நடந்தது என்ற ஒரு முன்முடிவுக்கு வந்து நீங்க போய் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சீங்க? இது போன்ற பல்வேறு கேள்விகளை எழுப்பி நீங்கள் உங்கள் எல்லையை தாண்டி விட்டீர்கள் என்ற வாதத்தையும் வைத்து அமலாக்கத்துறை இந்த வழக்கை விசாரிப்பதற்கு தடை போட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் என்ன சார் அவங்கதான் அப்படிலாம் பேசுறாங்கன்னா நீங்களும் அப்படி பேசலாமா? தனி நபர்கள் செய்த தவறுக்கு அதிகாரிகள் செய்த தவறுக்கு அப்படின்னு சொல்றீங்களே, அதிகாரிகள் செய்த தவறுக்கு அல்லது தனி நபர்கள் ஊழியர்கள் செய்த தவறுக்கு என்று சொல்லி செந்தில் பாலாஜிக்கோ அல்லது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கோ இதில் தொடர்பில்லை என்பது போல அண்ணாச்சி நீங்க பேசலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப ஒன்றிய அரசு சாலை போடும் திட்டத்தில் ஊழல் அப்படின்னு சிஏஜி சொல்லியது. ஒன்றிய அரசு சாலை போடுற திட்டத்துல 17 கோடி ரூபாய் என்னமோ அலாட் பண்றாங்க. இவங்க 250 கோடி ரூபாய்க்கு போட்டாங்க. மீரட் சாலை 17 கோடி ரூபாய் ஒரு கிலோமீட்டருக்கு அலர்ட் பண்ணது. இவங்க போட்டது 250 கோடி. அதே மாதிரி ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் ஊழல், இப்ப குஜராத்ல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் ஊழல், இதெல்லாம் நடந்திருக்கு. இப்ப நான் சொல்றேன், குஜராத்தில் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பல கோடி ரூபாயை பாஜகவினுடைய அமைச்சரினுடைய உறவினர்கள், அவர் பையன் எல்லாரும் சேர்ந்து ஆட்டை போட்டிருக்காங்கன்னு செய்தி. இப்ப பல கோடி ரூபாயை ஆட்டை போட்டாங்க இவங்க. இதில் குஜராத்தை சேர்ந்த அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பங்கு உண்டு. எனவே அவர்களை விசாரிச்சு ஜெயில போட்டோம்னா நீங்க ஒத்துக்கிடுவீங்களா? சாலை அமைப்பதில் ஊழல், ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் ஊழல், சிஏஜி சொல்லியது. பாஜக ஆட்சியில ஊழல் என்று சிஏஜி சொல்லியது. இப்ப இந்த ஊழலுக்கெல்லாம் அமித்ஷாவும் மோடியும் உடந்தை. அவங்க சொல்லாம இது நடக்குமா? எனவே அமித்ஷாவையும் மோடியும் கைது பண்ணி உள்ள போடணும். ஒத்துக்கிறீங்களா? அங்கித் திவாரி என்ற ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி ஒரு டாக்டரை மிரட்டி திண்டுக்கல்ல காசு புடுங்குறான். பார்த்து போனோம். ஒரு டாக்டரை மிரட்டி அவர் மனைவியை கைது பண்ணிடுவேன் அப்படின்னு அவர் பயந்துறாரு. அவர் வேற வழி இல்லாம ஒரு டைம் கொடுத்தா ஓயாம கேட்கறாங்கன்ட்டு அவர் என்ன செய்யறாரு, மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாரு. மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கையும் களவுமாக அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளை பிடிச்சிட்டாங்க. அங்கித் திவாரியை பிடிக்கிறாங்க. இப்ப அங்கித் திவாரியை பிடிச்ச உடனே அப்படியே வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் இதுல உடந்த, அவருக்கு மேல இருந்த அதிகாரிகள் எல்லாம் உடந்தை அப்படின்னு அமலாக்கத்துறை இயக்குனர் அலுவலகத்துல வந்து மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறை ஒரு சோதனையை போட்டு அமலாக்கத்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு பார்த்து நிதித்துறையினுடைய பொறுப்பாளர்கள் அப்படியே போய் நிர்மலா சீதாராமன் உள்துறை அமைச்சர் இவங்க எல்லாத்துக்கும் தலைவர் பிரதமர் தான் மோடியை வரைக்கும் கைது பண்ணணும்னு சொன்னா நீங்க ஏத்துக்கிடுவீங்களா? மாட்டீங்கல்ல சார். ஏதோ ஒரு இடத்துல நடக்குது சார். இல்லையே, எந்த கேரளால நேத்து கேரளாவில் இதே மாதிரி அமலாக்கத்துறை அதிகாரி ஒருத்தன் இதே மாதிரி பிளாக்மெயில் பண்ணி மிரட்டி காசு கொடுக்குறான். அவனை கேரள லஞ்ச ஒழிப்பு காவல்துறை கைது செய்திருக்கிறது. அப்ப நான் என்ன சொல்றேன், அமலாக்கத்துறையை பயன்படுத்தி பல கோடி ரூபாயை அதிகாரிகளை பயன்படுத்தி பாஜக அரசு கொள்ளையடிக்கிறது. பிடிச்சு உள்ள போடுங்க, நிர்மலா சீதாராமனை பிடிச்சு உள்ள போடுங்க, அமித்ஷா பிடிச்சு உள்ள போடுங்க, மோடியை பிடிச்சு உள்ள போடுங்க, எல்லார் பதவியும் புடுங்கிருங்க. ஒத்துப்பீங்களா? ஏண்டா வெண்ணைகளா அப்படின்னு கேட்க தோணுது இல்ல? நான் அப்படி கேட்க மாட்டேன். கேட்க தோணுதுல விளக்கெண்ணெய்களா வெண்ணெய்களாங்கன்னு தானே கேட்க தோணுது. அதாவது அது கிடையாதான். அதுல வந்து அவங்க எல்லாம் சுத்த சுயம் பிரகாசங்கள், மிஸ்டர் கிளீன்றதான். இங்க எவனா டாஸ்மாக் கடையில கூட 10 ரூபா வாங்கினா உடனே உட்கார்ந்து கணக்கடிக்கான். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்றால் ஒரு நாளைக்கு எத்தனை 10 ரூபாய்கள், ஒரு நாளைக்கு எத்தனை கடைகள், இத்தனை கடைகளில் இருந்து இத்தனை கோடி என்றால் இத்தனை வருஷத்துக்கு. இதை நான் என்ன சொல்றோம், எல்லாரும் அதான் சொன்னோம். எப்பா கேஸ் சிலிண்டர் வீட்டுக்கு போட வராரு, ஒரு சிலிண்டருக்கு எக்ஸ்ட்ரா 50 ரூபாய் கொடுக்குறோம். நம்ம 50 ரூபாய் கொடுக்கணும்னு ரெசிப்ட் தர்றாரா? ரெசிப்ட் தர்றாரா 50 ரூபாய்க்கு? அவருக்கு சம்பளம் அங்கேருந்து கொடுக்குறாங்க கேஸ் ஏஜென்சில இருந்து. சிலிண்டர் சப்ளை பண்றது அவருடைய வேலை. டிப்ஸா கொடுக்கணும்னா நம்ம ஒவ்வொருத்தர் விருப்பத்தை பொறுத்து கொடுக்கலாம். 10 ரூபா கொடுப்பாரு, ஒருத்தர் 100 ரூபா கூட கொடுக்கலாம், அது தப்பு இல்ல. அவருக்கு ஒரு உழைப்பாளி. நான் சிலிண்டர் போடுறவங்களுக்கு ஏன் 50 ரூபா கொடுக்குறீங்கன்னு கேட்கல, ஒரு உழைப்பாளிக்கு நீங்க கொடுங்க, தப்பு இல்ல. அது ஒருத்தர் 100 ரூபா கொடுங்க, ஒருத்தர் 200 ரூபா கொடுங்க, ஒரு ஏழை பாளைக்கு ரூபா கூட இருக்காது, 10 ரூபா கொடுக்கலாம். ஆனா பிக்ஸ்டு ரேட் எல்லாருக்கும் 50 ரூபா. இப்ப அந்த 50 50 ரூபா வாங்குறீங்க. ஒரு நாளைக்கு இந்தியா முழுவதும் எத்தனை சிலிண்டர் போடப்படுகிறது? வருஷத்துக்கு எவ்வளவு? கிட்டத்தட்ட 36,000 40,000 கோடி ரூபாய நீங்க என்ன பண்றீங்க? இப்ப இந்த 36,000 40,000 கோடி ரூபாய் யாருக்கு போகுது? மோடிக்கு போகுதுன்னு ஒருத்தர் சொல்றாருன்னு வைங்க. மோடிக்கு அங்க மோடிக்கு தெரியாம இது நடக்குமா? மோடி தாங்க 50 ரூபா 50 ரூபாயா பிரிச்சு மோடி வெளிநாட்டுல பணத்தை போய் வச்சிருக்காருன்னு எவனா எதிர்கட்சிக்காரன் பேசினா நீங்க ஆமா உண்மைதான் ஒத்துப்பீங்களா? என்ன லாஜிக்கு? அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு இந்த வழக்குல தேவையே இல்லை, வேலையே கிடையாது. இது மாநில அரசு, மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறை, அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தவறு செய்கின்ற பொழுது அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக இங்க ஒரு லஞ்ச ஒழிப்பு காவல்துறை இருக்கு, அந்த வேலையை அவங்க பாக்குறாங்க. அப்ப இதனுடைய நோக்கம் என்ன சார் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், அதை மட்டும் நான் சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். ஒரு பிரபகண்டா ஏற்படுத்தணும், ஒரு கருத்துருவாக்கத்தை. 2G ஊழல் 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 ஊழல், 2G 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 1,76,000 இப்படிலாம் பேசலாம். நீங்க எங்க போச்சு? யாரா போய் நிரூபிச்சீங்க? 2G பத்தி நீங்க யாரா பேசுறீங்களா? என்ன ஆச்சு? நீதிபதி சொல்லுகிறார், ஐயா நான் கோர்ட்டை திறந்து வச்சுட்டு உட்கார்ந்து இருந்தேன் ஐயா, ஒருத்தன் வரல ஐயா எவிடன்ஸை தூக்கிட்டு. அப்புறம் தான் தெரிஞ்சது இது கற்பனையில் அற்புதமான ஒரு கதையை எழுதி விட்டார்கள் என்று. சரி, காமன்வெல்த் ஊழல்னு ஒண்ணு சொன்னீங்கல்ல, காமன்வெல்த் ஊழல் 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 ஊழல், காமன்வெல்த் ஊழலை 13 வருஷமா 14 வருஷமா விசாரிச்சுட்டு இந்த கேடுகட்ட பாஜக அரசு தான் நீதிமன்றத்துல போய் சொல்லியிருக்கு, ஐயா காமன்வெல்த்ல எந்த முறைகேடு நடந்ததா எங்களால நிரூபிக்க முடியல, ஆளை விட்டுருங்க, உங்கட்டு பிள்ளையா நினைச்சு எங்களை மன்னிச்சுக்கிடுங்க, வழக்கை முடிச்சு வச்சிருங்கன்னு சொல்லிட்டு காமன்வெல்த் ஊழல் வழக்கை முடித்து வைத்து விட்டு வந்தது. அப்ப காமன்வெல்த் ஊழல்னு சொல்லி அன்னைக்கு தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணி அதை வச்சு ஆட்சியை பிடிச்சிங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்க தோணுது இல்ல? பதவியை ராஜினாமா பண்ணிருங்க, போய் சொல்லி தானே ஆட்சியை பிடிச்சிங்க. காமன்வெல்த் ஊழல் என்று சொன்னீர்களா இல்லையா? 2G ஊழல் என்று சொன்னீர்களா இல்லையா? அப்ப உங்களுக்குன்னு ஜால்ரா அடிக்கிறது ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு ஜால்ரா அடிக்கிறதுக்கு இந்த அர்ணாப் கோஸ்வாமி மாதிரி பைத்தியக்காரன் 10 பேர் இருக்கான் வட இந்தியால, அவன் எல்லாம் உங்களுக்கு ஜால்ரா அடிப்பான். அதை வச்சு நீங்க ஒரு பிரபகண்டாவை கட்டி எழுப்பினீர்கள்.
காங்கிரஸ் உங்களுக்கு ஒத்து ஊதியது. அன்னைக்கு காங்கிரஸ் பெரும் குற்றவாளி, இதுல நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். இன்னைக்கு காங்கிரஸ் மாறிடுச்சு, அது வேற. இன்று காங்கிரஸ் ராகுல் காந்தியினுடைய ஒரு என்ன சீரிய வழிகாட்டுதலில் காங்கிரஸ் வேறையா இருக்குது. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் பாஜக இவங்க ஆட அவங்க பாட இந்த மாதிரி பாஜக பாடினதுக்கு அந்த மாதிரிலாம் ஆடினதனுடைய விளைவு இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி இழந்து நிக்குது. பாஜக எவன் மேல குற்றச்சாட்டு இருந்தாலும் காங்கிரஸ் உடனே தூக்கி கைது பண்ணி உள்ள வச்சிடும். ஆராசா பிடிச்சி உள்ள வை, கனிமொழியை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணு, எல்லாரையும் பிடிச்சி போயிரு. ஏன்னா அவங்க ரொம்ப இவங்களாம். இன்னைக்கு அவன் மொத்தமா ஆப்போசிட் போயிட்டான்ல. இப்ப எல்லாம் சேர்ந்து ஆடினீங்க. இன்னைக்கு என்னாச்சு? அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி 1000 கோடி ஆம்லா இந்த படம் 1 கோடி அப்பு 1 கோடி அப்படிங்கிற மாதிரி சிஎம் இதுல ஒரு 2-3 பேர் உடனே இது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட நிலைமை ஸ்டாலினுக்கு ஏற்படும், ஏற்படும்டா ஏற்படும். தொட்டு நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க இந்த வேலையை பண்ணி பாருங்கடா. நீங்க சேட்டையா பண்ணிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து. தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க இதெல்லாம் பண்ணிருங்க பாக்கலாம். அவங்களுக்கு ஆசை அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ண மாதிரி தமிழ்நாடு ஒட்டு மொத்தமா கொதித்தலும் மிரட்டி பாக்கீங்களாடா. அப்போ ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறது. முதல்ல 1000 கோடின்னு ஒரு ஃபிகர் செட் நல்லா நீங்க கவனிச்சீங்கன்னா 1,76,000 கோடின்னு செட் பண்ணுவாங்க. இதே மாதிரி 2 லட்சம் கோடின்னு செட் பண்ணுவாங்க. அதே மாதிரி என்ன செய்றாங்க, 1000 கோடி 1000 கோடின்னு செட் பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிற்கிறார்கள். இது அப்படியே சமூக வலைதளங்களை பரப்பி விடுவாங்க. அப்புறம் அப்படியே எல்லா மீடியா இதுக்கு ஒரு 10 மீடியா ஒத்து உதும், நார்த் இந்தியன் மீடியாஸ் பரப்பி ஓ ஆ ஊ அப்படின்னு உடனே இதுக்கு இதை வலு சேர்க்கிறதுக்கு என்ன பண்ற போது அவங்க இந்த அவனுக்கு ஒண்ணு விட்ட சித்தப்பன், இவனுக்கு பொண்ணு கொடுத்தவன், அவனோட சம்மந்தி வீட்டுல இவனுக்கு பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்காங்க. அவன் எங்கேயாவது பெட்டி கடை வச்சிருப்பான், அவன் வீட்டுல எல்லாம் போய் ரைட் அடிச்சு இதெல்லாம் பேசு பொருள் ஆக்கி விட்டுருது. இதெல்லாம் மக்கள்கிட்ட பேசு பொருள் ஆக்கிட்டா மக்கள் உடனே அவன் மக்கள் நான் சொல்றது பாஜக காரங்க, அவன் ஒரு கதை கட்டுவான் பாருங்க. பெட்டி கடையில உட்காந்துட்டு டீ கடையில உட்காந்துட்டு தெரியும்டா அவ்வளவா அப்படின்னு அவன் ஒரு கதையை கட்டி எல்லாம் அப்படியே கண்ணு காது மூக்கு வச்சு அடிச்சு டம்மு டம்மு டம்னு பரப்பி எலெக்ஷன் டயத்துல இதை வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இங்க உங்கள் ஆசை ஒருபோதும் நடக்காது. மீண்டும் சொல்லுகிறோம், இது தமிழ்நாடு. எனவே இன்றைக்கு மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அமலாக்கத்துறைங்கிற பேர்ல ஆடிக்கிட்டு இருக்கு வந்து அமலாக்கத்துறை. பாஜகவினுடைய ஏவல் ஆட்களாக அடியாட்களாக மாறி போனார்கள் அமலாக்கத்துறையினுடைய ஒரு சில அதிகாரிகள். இந்த அமலாக்கத்துறைக்கு கடிவாளம் கட்டப்பட்டிருக்கிறது இப்போதைக்கு. மகிழ்ச்சி, வாழ்த்துவோம், வரவேற்போம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா முழுக்க இன்றைக்கு அவர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வழக்கினுடைய தீர்ப்பும் ஒவ்வொரு வழக்கினுடைய உச்சநீதிமன்றத்தை வைத்து அவர் இந்த பாசிச பாஜகவிற்கு கடிவாளம் கட்டிக்கொண்டே இருக்கிறார். ஸோ அவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.